வாழ்த்துக்கள்.
நன்றி. இனிய காலை உற்சாகமான வணக்கம் எல்லாருக்கும். நீங்கள் பார்த்தும் கேட்டும் கொண்டிருப்பது ஸ்டுடியோ பாமுகம் பாட்டி. நீங்கள் பார்க்க இருப்பது பெற்றோரே தெய்வம். இன்று ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு புரட்டாதி பத்தொன்பதாம் நாள், சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஆசிரியர் மாண்பு போற்றும் மாதமான அக்டோபர் மாதத்தில் நேரலையில் இணைந்திருக்கின்றோம். இது பாமுகம் பாட்டிவி. இன்றைய குறள் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டு, குறள் நூற்றி தொண்ணூற்றி ஆறு, தெரிந்து வினையாடல். பயனின் சொல் பாராட்டுபவனை மகனெனல் மக்கட்பதடி எனல். பயனின் சொல் பாராட்டுபவனை மகன் எனல் மக்கட்பதடி எனல் என்ற திருக்குறளின் விளக்கம்: பயனற்ற சொற்களை கொண்டாடுபவனை மகன் என்று சொல்லற்க, மக்களில் பதர் என்று சொல்லுக என்ற திருக்குறளின் விளக்கத்துடனும் இன்றைய பழமொழி நீருள்ள வரை மட்டும் மீன் குஞ்சு துள்ளும் என்ற பழமொழியுடன் உங்களுடன் இணைய வருகிறது பெற்றோரே தெய்வம். பெற்றோரே தெய்வத்திற்கான தலைப்பு: எனது முதன் முதல் வெளிநாட்டு பயணம், அந்நேரம் நடந்த ஏற்பாடுகள், அமர்க்களங்கள், அட்டகாசங்கள், சந்தோஷங்கள், அழுகைகள், குழப்பங்கள், குதூகலங்கள் என்னுள்ளும் வீட்டாரார் உள்ளும் இன்றும் இறை மீட்போம். நன்றியோடு பெற்றோரை உயிர்ப்பிப்போம். ஆர்வமிக்க இளையோர்கள் பெற்றோரே தெய்வம் நேரத்தில் இருந்து இணைந்து தொடரலாம் என்பதும் தொடர்கிறது. மிக சிறப்பான ஒரு தலைப்பு. பலர் இணைந்து சிறப்பித்திருக்கிறீர்கள். என்னுடன் சேர்ந்து வாசிக்க காத்திருக்கும் எல்லோரையும் அழைத்தபடி முதலில் இணைந்து சிறப்பிக்கிறார் ஜெசி மணிவண்ணன் அவர்கள்.
அபிராம்
தர இருக்கிறார் அபிராமி மணிவண்ணன். உற்சாகமான வணக்கம் அபிராமி.
எல்லோருக்கும் வணக்கம். அஹ்
திரையில வர தொடங்கிட்டுதா?
Uh, உங்களோட வாட்ஸ்அப் இருட்டா வர்றான்னு மெசேஜ் பண்ணேன்.
ஆ, தெரியுது தானே?
Yeah.
ஓம் இப்ப வந்துட்டு ஆமா
வரையில அந்த இப்ப.
இப்ப வந்துட்டு.
சரி, ஓகே,
உம்,
நல்லது, தொடங்குவோம். ஓ,
பெற்றோரே தெய்வம். அஹ் நான் வெளிநாட்டு பயணம் இ- இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளிக்கிட்டேன். இரவு நேர பயணம். அப்பா, அம்மா, தங்கைமார், அம்மம்மா, சின்னம்மாமர், உடன் பிரவாச சகோதரிகள் மற்றும் உறவினர்கள், நண்பர்கள், அயலவர்கள் என பரபரப்பு. அது எடுத்தாச்சா, இது எடுத்தாச்சா என அம்மா ஓடித் திரிகிறார். அம்மா அம்மப்பா இல்லை அம்மம்மா பதற்றமும் மகிழ்ச்சியாகவும் இருந்தார். போட்டோக்காரனையும் பிடித்து குடும்ப படம் எடுத்தோம். அழுதோம். நிறைய ஆசைகளுடனும் கனவுகளுடனும் மகிழ்வுடனும் அழுகையுடனும் என் வெளிநாட்டு பயணம் அமைந்தது. ஞாபகங்களை மீளந்தந்த பாமுகத்திற்கு மிக்க நன்றி. எஸ் மணிவண்ணன் அவர்கள்.
படத்தினையும் அழைத்திருக்கிறார். தான் பயணம் வரும்போது எடுத்த புகைப்படம் என்று அந்த படத்தினையும் அழகாக இணைத்து சிறப்பித்திருக்கிறார் அபிராமி அம்மா.
தெரிகிறது படமும் பார்க்கிறோம்.
அதுவும் கேமராமேனை கூப்பிட்டு எடுத்திருக்கிறேன்.
கூப்பிட்டு.
அப்போ மொபைல் இல்லை தானே?
ஆம் ஆம் தொடர்கிறார் சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்கள்.
ஆ சரி.
என் முதல் முதல் வெளிநாட்டு பயணம் சந்தோஷங்கள் என் பணியிடத்து நண்பிகளுக்கு சொல்லி மகிழ்ந்தேன். என் பெற்றோர்கள் சகோதரர்கள் மிகுந்த
ஒரு வினாடி. மாமி அல்ல மற்றவர்கள் வாசிக்கும் போது நீங்கள் அந்த வரிகளோடு வாங்குவோம். நீங்களும் அதை பயிற்சியாக எடுங்கு எடுத்து உங்களோட மொபைல்லையோ அல்லது திரையிலையோ பார்த்து அந்த அப்போ உங்களுக்கு அந்த தமிழ் எழுத்துக்கள் பரிச்சயமாக வந்து கொண்டிருக்கும். சரி.
தர்ஜினி மாமி விடுகிற பிழைகளையும் நீங்கள் சுட்டி காட்டலாம், எந்த இடத்தில் பிழை விட்டேன் என்று. முதலில் இணைக்கிறார் சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்கள். என் முதல் முதல் வெளிநாட்டு பயணம் சந்தோஷங்கள் என் பணியிடத்து நண்பிகளுக்கு சொல்லி மகிழ்ந்தேன். என் பெற்றோர்கள் சகோதரர்கள் மிகுந்த மகிழ்ச்சி. என் சகோதரர்கள் இருவர் போராளிகள். என்னை வழி அனுப்ப எங்கள் வீட்டில் ஒரு கிழமை வந்து நின்றார்கள். இரவு இரவாய் கதையும் பேச்சும் தான். அனைவரும் மகிழ்ச்சியின் உச்சத்தில். நல்ல சமையல் சாப்பாடுகள், பலகாரங்கள், கொண்டாட்டத்தின் மேல் கொண்டாட்டம். அக்காமார்கள், அத்தான்மார்கள், பெறாமக்கள், வீடே அமர்க்களம்தான். ஏற்பாடுகள். பெரியக்கா அத்தான் பணம் கொடுத்தார்கள் ஐயாவிடம். லீலா அக்கா சங்கிலி அன் அன்பளிப்பாக என் கழுத்தில் போட்டுவிட்டார். சாரதா அக்கா குடும்பம் பசுமாடு விற்று பணம் தந்தார்கள். சின்னண்ணா அண்ணி காப்பு கையில் போட்டுவிட்டார்கள். தம்பியும் நானும் புது உடுப்பு கடைக்கு சென்று வேண்டி வந்தோம். எல்லோரும் சேர்ந்து போட்டோ எடுத்தோம். மிக மிக மகிழ்ச்சியான தருணம். ஸ்ரீதரன் அவர்களின் தங்கையும் அவர் கணவர் எங்கள் வீடு வந்து சம்பந்தம் கலந்து மதியம் சாப்பிட்டு என்னையும் என் அம்மாவையும் என் தம்பியையும் சதீஸ்வரனையும் அழைத்து சென்றார்கள். என் புகுந்த வீட்டில் இரண்டு வாரம் நின்றோம். என்னுடன் அம்மாவும் நின்றார். இரண்டு வாரத்தின் பின் அம்மா என்னை விட்டுட்டு வீடு சென்றார். அப்போது அம்மாவும் நானும் அழுதே வடித்தோம். பின் இரண்டு நாள் அழுது கொண்டு இருந்தேன். என் புகுந்த வீட்டு அம்மா ஆறுதல் படுத்துவார். புகுந்த வீட்டு அப்பா வானொலி வானொலியில் செய்திகள் கேட்பார். அவருடனும் சேர்ந்து இருந்து பொழுதை பொழுதை கடந்தேன். என்னுடன் என் தம்பியும் வந்தார். அதனால் எனக்கு மகிழ்ச்சி தான். படகில் இந்தியா வந்து பின் மதுரையில் வாழ்ந்தோம். ஒரு வருடத்தின் பின் சுவிஸ் வந்தேன். உறவின் கணம் பிரிவில் தெரியும். முயற்சிகள், மூலதனம், முதலீடு, முன்னேற்றம், மகிழ்வின் உச்சத்தை தொட்டேன். தொட வைத்த ஸ்ரீதரனுக்கும் மிக்க நன்றி. நினைவூட்டிய FATV TAMIL நன்றி என இணைத்திருக்கிறார் சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்கள். நன்றி. பல
ம் பெரிய பெரிய வரி, ஒரு இலக்கியம் போல. நான் ரெண்டு தரம் ரீட் மோவை அமர்த்தி அமர்த்தி பெருப்பிச்சேன் நான். சரி, ஆனால் இது ஒரு இலக்கியம்தான். நல்ல பதிவு, வாழ்த்துக்கள்.
மிக சிறப்பு என்றும் அவர் வரிகளையும் அழகாக எழுதி கொள்வார். வாசிப்பதற்கும் இலகுவாக இருக்கும். மிக்க நன்றி அவருக்கும். தொடர்கிறார் ராஜினி அல்போன்ஸ் அவர்கள் வரிகளை வாசித்தளிக்க. தரணிகா, நீங்க வாசிச்சு பார்த்திருந்த நீங்களா ஒரு முறை?
எனக்கு இது இல்லை, ஆனா நான் வாசிக்கிறேன்.
ம் ட்ரை பண்ணுங்க.
சரி, முயற்சி, வாழ்த்துக்கள். வாங்க.
பெற்றோரே தெய்வம் ராஜினி அல்போன்ஸ் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு புரட்டாதி மாதம் புகுந்த வீட்டில் நின்ற போது அம்மா வந்து சொன்ன உடனே கொழும்புக்கு வர வர
டாம்
வர
வரட்டா
வரமாட்டா வரட்டாம்.
வரட்டாம் என்று சுவிஸ்
சிஸ்டர் சிஸ்டர்
சிஸ்டர் சொன்னதா சிஸ்டர்
சிஸ்டர் சொன்னதாக நான் வீட்டுக்கு சென்றபோது அம்மாவின் சகோதரங்கள் பிள்ளைகள் எல்லோரும் வீட்டில் குவிந்தபடி அப்பா அம்மா தங்கை இருவருக்கும்
கவலைதான்.
கவலை. தனக்கு தெரிந்த ஒருவரிடம் நான் வெளிநாடு வர உதவி செய்ய செய்தவை பின்
செய்தவர் செய்தவர்
செய்தவா பின் கொழும்புக்கு வந்து சிஸ்டர்மார் வைத்திருக்கும் ஹொஸ்டலில்
விடுதி
விடுதி தங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஐப்பசி மாத கடைசியில் ஜெர்மனிக்கு வந்தேன். பதினெட்டு வயது என்று சொல்லி ஸ்டூடெண்ட் விசா எடுத்துத்தான் வந்தேன். விமான நிலையத்தில் வந்து இறங்கியதும் போலீஸ் ஒருவர் என்னிடம் தன்னை தானே
தன்மை
தன்னை
தன்னை விட தன்னை விட
தன்னை விடை விட எனக்கு வயது கூட என்று அப்போ தான் உண்மையை சொல்லிவிட்டேன். பெரிய கதை பாருங்கோ.
பாருங்கோ.
ராஜினி அல்போன்ஸ் அவர்கள்.
வாழ்த்துக்கள் தர்மிகா. ஒரு இடங்கள்ல தான் இருந்தது, ஆனால் அழகா வாசிச்சீங்க.
கெடிகார்.
முதல விட மிக சிறப்பு. வாழ்த்துக்கள்
வாழ்த்துக்கள். தொடர்ந்து பயிற்சி எடுக்கணுமா? நன்றி. நன்றா இருந்தது, நன்றா இருந்தது.
நன்றி.
நன்றி. அதே நேரம் ராஜினி என்ற கதையும் நல்லா இருந்தது. நான் உள்ளதை பெரிய கதை பாருங்கன்னு சொல்லியிருந்தார். அது சொல்லியிருந்தது நல்லா இருந்தது. நன்றி ராஜினி அண்டி. தொடர்கிறார் சிவதர்ஷினி ராகவன் அவர்கள். வரிகளை தர நகுல் தெரியறங்க. நன்றி.
அஹ் வணக்கம் அஹ் சிவதர்ஷினி அஹ் அவர்கள்.
வாங்க நகுல்.
வணக்கம். பெற்றோரே தெய்வம். என் வெளி அஹ், நாட்டு பயணம், திருமண பேச்சு, சம்பந்தம் கலப்பு. இதை அஹ், தொடர்ந்து அம்மா கொழும்பு கூட்டி வந்தார். எங்களோடு என் கடைசி அஹ், தங்கையும் வந்தார். உறவுகள், மாமியார் வீட்டில் எல்லாம் விருந்துகள், பரிசு பொருட்கள் என அமர்க்களம். அம், கொழும்புக்கு சிறிய விமானம் ஒன்றில் வந்தோம். அதுதான் என் முதல் விமான பயணம். அஹ் சரியாய் அஹ் பயந்துதான் வந்தேன். கொழும்பில் மூன்று மாதம் வரையில் நின்றோம். அஹ் சுவிஸ் எம்பசி, கடை அஹ் கோயில் என சில பயணங்கள். அம், பின் போலீஸ் அம், பரிசோதனை என்று இரண்டு வாரங்கள் வெலிக்கடை அஹ், சிறைவாசம்.
வேற்றுப்போடு வெறுப்போடு நாட்டை விட்டு ஓடி வந்தேன்.
வெறுப்போடு
வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பத்தாம் மாதம். சிவதர்சினி அவர்கள்.
ம்.
இந்த மாதம் தான் அவர் வந்திருக்கிறாரு. அப்படி அக்டோபர்
ஆனால் தலைப்பு முதல் விமான பயணம் இல்லையே.
வெளிநாட்டு பயணம் எங்கள்
நாங்கள் எதிர்பார்த்தது இப்போ கணவனை சந்திக்கோ மனைவி சந்திக்கோ கேட்க முடியாது. ராஜினி அவர்கள் கணவனோட வேற இல்லை, அல்லது அதை மறைச்சிட்டாரு தெரியல, ஸ்பான்சர் பண்ணுறதை மறைச்சு அதுன்னு அவர் கூப்பிட்டது நானா வந்தேன் நான்.
வேற இல்லை.
ஆனால் இல்லை ஸ்டூடெண்ட் விசா எடுத்து வந்தேன்னு சொல்லி சொல்லி
ஸ்டூடெண்ட் விசான்ற பேரில் தான் வயதை குறை
ஸ்டூடெண்ட்ஸ் தான வயதை குறைச்சு ஸ்டூடெண்ட்ஸ் தான வந்தாங்க.
ஆனால் சிவதர்சினி அவர்கள் அது குட்டி விமானத்தில் பலாலிலேருந்து ரத்மநாளைக்கு வந்த கதை சொல்லியிருக்கிறார். அது இல்லை, அவர் அவர் மீண்டும் எழுத வேண்டும்.
விமான பயணம் கதை இல்லை,
ஆம், சரி, இது முதல் வெளிநாட்டு பயணம்.
முதல் வெளிநாட்டு.
ஆ, நன்றி.
ஆனால் முதல் விமானத்தில் ஏறின பயணமும் கதைக்கலாம் என்றுதான் நினைக்கிறேன். அதுவும் ஒரு சுவாரஸ்யம்.
அது இப்போ முக்கால்வாசி பேருக்கு இதுதானே வெளிநாட்டு கணவன்கிட்ட வந்தது தானே கதை.
அந்த
அப்போ ஒரே கதையில் திருப்பி எழுத வேண்டி வந்துடும்.
ஆனா அதுக்குள்ள ஏறி அவர்கள் எப்படி எல்லாம் ஒன்றும் தெரியாமல் அப்படி ஒரு பயம் இருக்குது பதட்டம் இதுல.
இல்லை, அதை இதில் எழுதலாம் தானே வீட்டை. ஆ சரி, அப்போ விமான நிலையத்திலிருந்து வந்திறங்கு வந்திறங்கி சில காலங்கள் என்று தனியான தலைப்பு கொடுக்கணும்.
ஆம், அதுவும் சுவாரஸ்யமா இருக்கு.
சரி சரி,
ஆம், அதில் எனக்கு சொல்லணும்னா பக்கத்தில் இருப்பவர்களாம் பலரை பார்த்திருப்பார்கள். அப்போ அது மாதிரி நிறைய சுவாரஸ்யங்கள் விரும்பினேன். நமக்கு நன்றி. தொடர்பாக சாதனை துரையரங்கன் அவர்கள். நான் நினைக்கிறேன் அவந்திகா வாசிக்க விடுமா நகுல்? இருந்தால் நீங்கள் ஒன்று வாசிக்கிறீர்கள் தானே? அவந்திகா, நீங்க வாசிக்கிறீங்களா?
கை வேத்தினாவாவா?
நன்றி நகுல். கையெத்தி அப்போதே முயற்சியிருந்தவர்.
ஆ,
அவந்திகா வாசிப்பார் அல்லது நீங்க வாசிங்க நகுல், பார்ப்போம்.
மற்ற எல்லா இளையவர்களும் யார் யார் இருக்கிறீங்களோ நீங்கள் முயற்சிக்கலாம்.
முயற்சி செய்யலாமா?
ஏண்டா இளையவருடைய நிகழ்ச்சி இதுவும் ஜீவ யோகா என்ன இளையோர் யோகாவும் தான்.
அழகா பெரிய தானே மாணவை.
ஆமா, இங்கே சர்வேஸ்வரி சிவரூபன் அவர்களுடைய வரிகள் இருக்கிறது, நகுலா சிவநாதனுடைய வரிகள் இருக்கிறது. முயற்சி செய்யுவோம் நிச்சயமாக. அவந்திகா அவங்களுடைய இது
சாந்தினி துரைரங்கன் வாசிங்க, நாங்கள் வாசிக்கலாம்.
அப்ப நகல் தாங்க நீங்க சாதனை. அவந்திகா வாசிக்கிறீங்களா?
அவந்திகா.
உம், எ- எனக்கு விளங்கல, எது வாசிக்கிறது? சாந்தனி துறையரங்கம்.
ஓம் ஓம்
இதுல இதுல இது சொல்லி.
தாங்கோ அவந்திகா.
ஆம். இனிய வணக்கம். பெற்றோரே தெய்வம். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜெர்மனி நாட்டிற்கு வந்தமையே முதல் வெளிநாட்டு பயணம் பயணம்.
பயணம். ம்
வே- வேலையை வீ- விட்டு வருகின்றோமே என்று தொ- என்று தொரு
வருத்தமும்
வருத்தமும் திருமண செய்து செய்துவிட்டோம். எம் வாழ்க்கைக்கு எம் வாழ்க்கை எம் வாழ்க்கையை அங்குதான் என்று எண்ணத்துடனும் புறப்பட்டோம்.
அங்குதான்
அம்மா அப்பா பயணம் அனுப்பும்போது இருந்து முகம் ஒப்பொழுதும் என்
இப்பொழுது
இப்பொழுது
நினைவில் உள்ளது. பெரிதான் பெரிதான அமர்க்களங்கள்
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 புத்தன் அவர்கள் அமர்க்களங்கள்.
இருந்ததாக நினைவில் இல்லை.
ஆ கரிகாரி கட்டிக்காரி வடிவ வாசிங்கள்.
நன்றி, வாழ்த்துக்கள் அவர்களுக்கு.
அந்த முதல் தான் அந்த வேலையை விட்டுட்டு, வேலையை செய்து அவ வேலை செய்து கொண்டு வந்திருக்கிறான், அதை விட்டுட்டு வருகிறோமே என்ற வருத்தம் தான். அடுத்த வருத்தம் திருமணமும் செய்து விட்டோமே. ஆனால் நினைவில் இல்லை என்றார். உண்மையில எனக்கு அந்த அனுபவம் இல்லை. என்னை யாராவது வாணி ஸ்பான்சர் பண்ணி கூப்பிட்டு நான் ஏறுற விளையாட்டு யாருன்றே தெரியாது வாணியை என்ற உங்களுக்கு எல்லாருக்கும் அது தெரிஞ்சிருக்கும். இப்போ ஜெயனசனர்களுக்கு அது அப்படி இல்லை. ஜெயனசன் அங்கே வாழ்ந்துட்டார், கணவனோட வாழ்ந்துட்டு தான் பிரவலிக்கிட்டது.